அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகுக்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவங்களிலும் ஆக்கி தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலைக்கு உரை விளக்கம் எழுதி வெளியிட்டுள்ளார்கள். தயவு வாழ்வு முப்பத்தி ஆறு. சொற்பொழிவாற்றிய நாள் பதினைந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று முப்பத்தாறாவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் இன்னற மிளங்குதலாமே என முடிவடைந்து இவ்வார பாடல் இலங்கிடும் இல்லம் என தொடங்கப்பட்டுள்ளது. இலங்கிடும் இல்லம் தயவு ஆலயமே, இதிலருள் ஒளித்திரு எழிலாய் துலங்கிடுகின்றாள் தூதயாமுறையால் சுகந்தர மணந்திடுகின்றாள். மலங்கிடலற்று மணந்து கொண்டிங்கே மறுவர வாழலாம் வம்மின், கலங்கிட வேண்டாம் தயா அறங்காண்மின் கடவுளில் அறமிதுவாமே. சென்ற வாரம் இல்லறம் என்பது என்னவென்றும் துறவரம் என்பது என்னவென்ற பற்றியும் அறிந்தோம். ஆதியிலிருந்தே இல்லறத்தை போற்றி ஏற்று வாழ்ந்தோறும் இல்லறம் மறுத்து துறவரம் ஏற்று தனித்து வாழ்ந்த துறவியரும் கடவுள் உண்மையை முழுமையாக அறிந்து நிறையருள் பெற்று நிலையான இன்ப வாழ்வை அடையவில்லை. இல்லறத்திருந்தே துறவற வாழ்வை மேற்கொண்டவர்கள் நைஷ்டிக பிரம்மச்சாரி எனப்படுவர். அவர்களும் இறையுண்மையை அறிய முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் அனைவருமே தேக நிலையிலிருந்து கடவுளை வேறாக கருதி அடைய முயன்றனர். எங்கும் நிறைந்த பரம்பொருளின் இல்லம் எதுவென அறியவில்லை. இன்று அப்பரம்பொருளின் திருவருளாலே தயவு என்பதே இறைவனின் இல்லம் என்பதை உணர்கிறோம். த அகண்டமான தகராகாச வெளியையும், ய ஒவ்வொரு அணுவிலும் ஆன்ம வடிவாக நிறைந்துள்ள தன்மையையும், உ ஐஞ்செயல்களின் காரியப்பாடாகவும் விளங்குகின்றது. இலங்கிடுமில்லம் தயவு ஆலயமே இதிலரு லொளித்திரு எழிலாய் என்னும் வரிகளினால் கடவுளின் இயற்கையே இங்கு தயவு ஆக விளங்குகின்றது. இது அகத்தே எக்காலத்தும் தோற்றமும் மாற்றமும் இன்றி குறைவு நிறைவு இன்றி விளங்குவதாகும். இவ்வுண்மையை உணர்ந்து கொள்ள இன்று அருட்பக்குவ வசத்தால் புற உலகில் ஒரு தயவு ஆலயம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயவு ஆலயம் தோன்றாத போது எது தயவு ஆலயமாக விளங்கினது?
நமது அக ஆன்மாவே தயவு ஆலயமாகும். அவ்வான்ம இல்லத்தில் விளங்கும் திரு அருள் ஒளியாகும். துலங்கிடுகின்றாள் தூதயா முறையால் சுகந்தர மணந்திடுகின்றாள். ஆன்ம இல்லத்தில் அருள் ஒளியாகிய திரு அருள் ஒளியாகிய பெண் அழகுடன் விளங்குகின்றாள் என்பதை எழிலாய் துலங்கிடுகின்றாள் என்று விவரிக்கப்படுகின்றது. இந்த எழில் மண்ணெழில் ஆகும். அழகு குலையாமல் என்றும் இளமையோடு விளங்குவது. இவ்வாறு விளங்குகின்ற தமிழ் கன்னித்தமிழ் என்றும் தெய்வம் கன்னியா குமரி என்றும் வர்ணிக்கப்படுகின்றது. ஆன்ம இல்லத்து விளங்கும் அருள் ஒளியின் அருள் ஒளித்திருவின் எழில் குறைவுபடாதது. என்றும் எப்பொழுதும் எக்காலத்தும் ஒரே தன்மையுடன் விளங்கிக் கொண்டுள்ளது ஆகும். இப்பாடலில் இலங்கிடுதல், துலங்கிடுதல் என்ற இரு சொற்கள் அமைந்துள்ளன. இவ்விரு சொற்களும் ஒரே மாதிரியாக தோன்றினாலும் வேறு வேறு பொருளை தருகின்றன. இயற்கையாக உள்ள ஒன்றினையே இலங்கிடுதல் என்று குறிப்பர். இயற்கையாக உள்ள ஒன்றே அனுபவத்தின் பொருட்டு புறத்தே தோன்றி விளங்குவதை துலங்கிடுதல் என்று குறிப்பர். ஆக ஆன்ம இல்லத்தில் அருளே தூய தயவு பெண்ணாக திகழ்ந்து கொண்டுள்ளாள். இத் இந்த திருவை தூய தயாமுறையால் அன்றி சார்ந்து கொள்ள முடியாது. தேகப்பற்றுடனும் தேகமே நாம் எனவும் எண்ணி பெருமுயற்சிகள் செய்து தவங்கள் செய்து கடவுள் உண்மையை அறிய முயன்ற மனிதன் ஏகதேசமாக உணர்ந்து பல சக்தி சித்திகளை பெற்று வாழ்ந்தான். அவ்வாறு பெற்ற சக்திகளை கொண்டு சில சித்தர்கள் தாம் அறிந்துணர்ந்த உண்மையை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டே பெரிய பெரிய கோவில்களை எல்லாம் நிர்மாணித்து அதில் தெய்வ உருவங்களை மூர்த்தி வடிவங்களையும் பிரதிஷ்டை செய்து வைத்தனர். இத்தகைய ஆற்றல்களை பெற்றிருந்தும் அவர்கள் தாம் பெற்ற இன்பானுபவத்தோடு வாழ முடியவில்லை. அருள் ஒளியிலேயே இலயமாகி ஒடுங்கி போயினர். இதனால் தூல தேகத்தை தடை எனக் கருதி வெறுத்து ஒதுக்கினர். அவர்கள் தம் உயிர் உணர்வை ஆன்மாவில் இலயமாக்கி அடங்கி போயினர். இக்கருத்தை விளக்குவதே இலிங்கம் என்ற சொல் ஆகும். ஈ அருட்பிரணவ ஒளிவடிவம். அருள் ஒளிவடிவில் இலயமாகி விளங்குதலையே இலிங்கம் என்ற சொல் விளக்குகிறது. அருள் நம்மை உடல்நிலை உயிர்நிலையை கடந்து ஆன்ம நிலையில் ஒளிநிலையை சார்ந்து கொள்ளச் செய்வது ஆகும். ஆனால் தயவு நம்மை ஆன்ம நிலையினின்று அனகமாய் விரிந்து உயிர் உணர்வில் உடம்பில் நிரம்பி வாழச் செய்வது ஆகும். இங்கு அருள் என்பதில் வெளிப்படையாய் ஒளி இல்லை. அருள் ஒளி என்று சேர்த்தால்தான் ஒளி உண்டு. ஆனால் தயவு என்பதில் அருளும் ஒளியும் பிரிவுபடாமல் இருப்பதை உணர்கிறோம். தய என்பதே அருளாகவும் ஊ ஒளியாகவும் விளங்குகின்றது. இப்பாடலில் அருள் ஒளி திரு என்று குறிக்கப்பட்டுள்ளது. இந்த அருள் ஒளி திருவாம் தயவு செல்வி நம்மை மணந்து பேரின்பம் தர உள்ளாள். அதனை நாம் அறிந்து கொள்ளாமல் புலனின்ப இச்சைகளில் மயங்கி பிழைத்து கொண்டும் இறைவனை தேடி அலைந்து கொண்டும் உள்ளோம். இந்த தயவு ஆதியிலிருந்தே விளங்கி கொண்டுள்ளதுதான். இவ்வுலகமும் உயிரினங்களும் தோன்றுவதற்கு முன்னர் அகண்ட ஆகாச சூனிய வெளியாக இருந்தது. ஆகாசம் அதில் பிரிவற்ற வாயு சக்தி செயலால் சலனமுற்ற போது காற்றும், காற்றிலிருந்து தீயும், தீயிலிருந்து நீரும், நீரிலிருந்து மண்ணும் தோன்றின. மண்ணில் முதன் முதலாக சடபூத அணுக்களும் பின் அவற்றில் ஜீவ அறிவு விளக்கம் தோன்ற தோன்ற ஓரறிவு தாவர இனங்களும், ஈரறிவு மூவறிவு உயிரினங்களும், நான்கறிவு பறவை இனங்களும், ஐயறிவு விலங்கினங்களும், இப்பொழுது ஆறாவது அறிவுடைய இம்மனித பிறப்பும் கிடைத்துள்ளன. மனிதனில் கடவுளான்ம ஒளி சிரனுடைய இடத்தில் பகர வடிவ தலத்தில் தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளது. அந்த தயவு ஒளியின் ஆற்றலிலிருந்தே புற உடலும் உயிர் உணர்வும் தோன்றி விளங்குகின்றன. அந்த கடவுள் ஆன்மாவே நாயகியாகவும் தலைவியாகவும் அருள் ஒளியை தலைவனாக நாயகனாகவும் கொண்டு பாடல்களை பாடியுள்ளனர். பெண் அம்சமாகிய தேக நிலையிலிருந்து நோக்கும்போது ஆண் பெண் எல்லோருமே பெண்ணாகவும் ஆன்ம நிலையே ஆணாகவும் சொல்லப்படும். தேக நிலையை விடுத்து ஆன்ம நிலையை அடையும் போதுதான் எவரும் ஆண் ஆகின்றனர். இவ்வாறு தேகப்பற்றை தவிர்த்து அருள் ஒளியை சார்ந்து நித்திய வாழ்வை பெற்ற ஆன்ம தலைவி நம் வள்ளல் நாயகி ஒருவரே யாவார். அவரது அருள் அனுபவமெல்லாம் இங்கிதமலையின் நூற்றி அறுபத்தி ஐந்து பாடல்களிலும் இசைத்து வழங்கப்பட்டுள்ளது. இப்பாடல்கள் எல்லாமே அருட்ஜோதி இறைவனை திரு ஒற்றியூர் பிச்சாடனராகவும் தியாகேச பெருமானாகவும் ஆன்மாவை தலைவியாகவும் மனதை தோழியாகவும் கொண்டு பாடப்பட்டுள்ளன.
இதில் நமது சிரநடு விளங்கும் பகர வடிவ குழியே திருவோடு. அதனை கரங்களில் ஏந்தி இறைவன் ஆன்ம தலைவியிடம் பிச்சை கேட்டு பிச்சை பெருமானாக நிற்கிறார். அவர் ஆன்ம தலைவியிடம் வேண்டுவது என்ன? அறியாமையாகிய பிச்சையை வேண்டியே நிற்கிறார். நம்மிடமுள்ள அறியாமையை வாங்கி கொண்டு நமக்கு அருள் பாலிக்கவே காத்து கொண்டுள்ளார். தேகப்பற்றை தவிர்த்து அருள் ஒளியை சார்ந்து கொள்வோரே அந்த அருள் ஒளி திருவை மணந்து பேரின்ப நிலையை பெறலாம். வள்ளல் பெருமானுக்கு இறைவனே அருள் ஒளி திருவை மணம் முடித்து வைப்பதாக கூறியதை கீழ்வரும் திருவருட்பா பாடலினால் அறிந்துணரலாம். ஐயுரேல் இது நம்மாணை நம் மகனே, அருள் ஒளி திருவை நிந்தனக்கே, மெய்யுறு மகிழ்வால் மணம் புரிவிப்பாம் விரைந்திரண்டரை கடிகையிலே, கையரவணைத்தும் தவிர்ந்து நீ மிகவும் களிப்பொடு மங்கள கோலம், வையமும் வானும் புகழ்ந்திட புனை புனைக என்றனர் மன்று இறையவரே. வையமும் வானும் புகழ்ந்திட புனைக என்றனர் மன்றிறையவரே. திருவருட்பா. இப்பாடலில் அருள் ஒளி திருவை இரண்டரை கடிகையில் மணம் கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. கடிகை நாழிகை என்பது கால அளவை குறிப்பதாகும். ஒரு கடிகை is equal to இருபத்தி நாலு நிமிடமாகும். திரிகடிகை என்பது ஓர் அளவீடு. மருந்து பொடிகளை மூன்று விரல்களால் எடுப்பர். இதனை திரிகடிகை என்று சொல்லுவர். இப்பாடலில் கடிகை என்பது இக்கால அளவை குறிப்பது அன்று. இரண்டரை என்பதன் பொருள் வேறு. உடல்நிலை உயிர்நிலைகளை கடந்து ஆன்ம நிலையில் இறைவன் பாதி நாம் பாதியாக இருக்கும் நிலையே இரண்டரை எனப்பட்டது. இவ்வாறு அருள் ஒளியை சார்ந்து வாழும் நிலையை பெற்றால் மலங்கிடலற்று மணந்து கொண்டிங்கே மகிழ்வோடு வாழலாம் வம்மின் என்று அழைக்கப்படுகின்றது. மலங்கிடுதல் என்றால் கீழ் இறங்காமல் மேல்நிலையுற்று அந்நிலையிலிருந்தே வாழ்ந்திடல் வேண்டும். எச்செயல் புரிந்தாலும் எது செய்தாலும் அந்த உள் ஒளி நிலையிலிருந்தே செய்யப்படுகின்றது என்ற நினைவு வர வேண்டும். புறத்தை பற்றி கொள்ளாமல் விடுத்து அகநிலையை பற்றி கொண்டு நழுவாமல் எந்த வேலையும் செய்தல், எங்கேயும் சென்று வரல் போன்ற காரியங்களை செய்து கொண்டு வாழ்தல் வேண்டும். வள்ளல் பெருமான் ஞானசிரியை பாடல் ஒன்றில் அகமறியேர் அனகமறிந்து அழியாத ஞானாமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே என அழைக்கின்றார். எங்கும் நிறை பரம்பொருளே கடவுள் ஆன்மாவாக விளங்குகின்றார்.
அந்த ஆன்மாவே நாமாக இருக்கின்றோம். எனவே தேகப்பற்றை தவிர்த்து அகத்தே விளங்கும் அருள் ஒளியை சார்ந்து அதுவாக பொருந்தி வாழ்தல் வேண்டும். அப்படி வாழ்வதால் உள் விளங்கும் அருட்ஜோதியே அருள் அமுதமாய் பெருகி உயிர் உணர்விலும் உடலிலும் கலந்து புற தேகத்தையும் அருள் வண்ணமாய் மாற்றிவிடும் என்று விவரிக்கப்படுகின்றது. இவ்வாறு வாழும் நிலையை பெற்றுவிட்டால் கலங்கிட வேண்டாம், தயா அறங்காண்மின் கடவுள் இல்லறமிதுவாமே என்றுரைக்கப்படுகின்றது. தயவு நெறி கொண்டு கடவுள் இல்லறமாகிய அக ஆன்ம இல்லத்திலிருந்து வாழ்ந்து வரும்போது நோய், கவலை போன்ற எந்த துன்பம் வந்தாலும் கலங்கிட வேண்டாம். அவையெல்லாம் சோதனைகளாக தரப்படுகின்றன. அவை நம்மை பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றும் பொருட்டே வழங்கப்படுகின்றன என்பதை அறிய வேண்டும். வருகின்ற துன்பங்களை தந்திர மந்திர உபாயங்களினால் வென்றுவிட முடியாது. முயற்சியால் ஓரளவு பலன் உண்டாகலாம். இயற்கை நீதிப்படி எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். அதுவே விதிக்கப்பட்டுள்ள விதிச்சட்டம். இந்த விதியை ஊழ் என்றும் வினை என்றும் சொல்லுவர். இதனை மாற்ற யாராலும் இயலாது என்பர். ஆனால் வள்ளுவரோ அதனையும் வெற்றி கொள்ள வழி சொல்லுகிறார். ஊழையும் முப்பக்கம் காண்பர் உலைவின்றித் தாழாது உயற்றுபவர் குறள் என்கின்றார். இதில் தாழாது என்பது கீழே வராமல் என்ற பொருளை தரும். ஒளி நிலையிலிருந்து தாழாது வாழ்வோர் ஊழையும் வெல்லுவர். சனி பிடிக்கிறது என்கின்றனர். அதற்கு கோவிலை சுற்றுகின்றனர். அர்ச்சனைகள் தானங்கள் செய்கின்றனர். இதனால் சனி தோஷத்தால் வருகின்ற துன்பங்களினின்று தப்பிவிடலாம் எனவும் நம்புகின்றனர். மன ஓர்மையோடும் நம்பிக்கையோடும் செய்வதால் சிறிதளவு பயன் பெறலாமே ஒழிய முழு பயனை அடைந்திட முடியாது. ஆனால் தயவு நெறியில் தயவு ஒளியை பற்றி கொண்டு வாழ்ந்தால் அதனையே சார்ந்து அதுவாகி நின்று வாழ்வோரை நாள்தான் என் செய்யும், கோள்தான் என் செய்யும், எந்த சனி தோஷத்தையும் வெல்ல முடியும். அதற்கு இன்று நமக்கு தயவு நெறி கிடைத்துள்ளது. த மெய்யறிவாகவும் ய உயிர் உணர்வாகவும் உ உடலாகவும் கொள்ளப்படும். உயிர் உணர்வில் தயவு பெருக உடலின் துணையையும் கொண்டு ஒளிநிலையில் வாழ வேண்டும்.
தயவாகிய கடவுள் இல்லத்தில் தயவு ஆகிய திருவை மணந்து தயவு என்னும் பேரின்ப நிலை பெற்று வாழ்வோம். தயவு கடவுள் விளங்கும் ஆலயமே எவர்க்கும் உரிய சொந்த இல்லமாகும். இதில் தயவு ஒளியோடு கூடாமற் கூடி வாழ்கின்ற வாழ்வே இயற்கையான கடவுள் விதித்துள்ள இல்லற நெறியாம். இதுவே மேலான வீட்டு நெறியாகவும் விளங்குவது. இவ்வீட்டினை அறிந்து அடைந்து தயவு வாழ்வு வாழாது புறத்தே எங்கிருந்து எந்த ஒரு நெறியினை மேற்கொண்டு எப்படி வாழ்ந்தாலும் பிறவி பெரும்பயனாம் பேரின்ப வாழ்வு பெற முடியாது. ஆகையால் இறை உண்மையையும் அதனால் ஆணை செய்யப்பட்டுள்ள அக இல்லற வாழ்வையும் தான் உலகில் எவரும் மேற்கொண்டு ஒழுக வேண்டும். சுத்த தயாநெறி விளங்கும் காலம் இவ்வுண்மை இல்லறமே எவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இது ஆண்டவர் திருவுள்ளமும் நமது கடமையுமாம். இதனையே நம் தயவு ஆலயம் உலகுக்கு உணர்த்த வந்துள்ளது. தயா இன்பநெறி பரவுக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.